Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வர ஞாயிற்றுக்கிழமை, ஓகேவா, வர சண்டே வந்து tnpscயில் வந்து கொஷின்ஸ் இந்த மாதிரி கேட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒன்றா போராட்டம் பண்ண போகிறாங்க, புரியுதுங்களா? இப்போது யார் யார் இப்போ யார் யார் வந்து மதுரை பக்கம் இருக்கீங்களோ அத்தனை ஆஸ்பிரண்ட்ஸும் கண்டிப்பாக அதில் போய் கலந்துக்கோங்க, ஓகேங்களா? தூரமாக இருக்கிறவங்க முடிஞ்சால் போங்க, இல்லைன்னா உங்க முடியாதவங்க உங்கள் உங்கள் சப்போர்ட்டை முழுசாக சோசியல் மீடியாவில் கொடுங்க, ஓகேவா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி நாலில் நடந்தது பார்த்தீங்களா குரூப் ஃபோரு, அதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி குரூப் ஃபோருக்கும் நம்ம கம்பேர் பண்ணும்போது கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து எங்கே எங்கேயோ எடுத்து வச்சுருக்காங்க இல்லையா? அதை அதை வந்து கேட்குறக்கு விதமாக நாம் வந்து போராட்டம் பண்ணணும், புரியுதுங்களா? இப்போ நம்ம எதையுமே கேட்காம விட்டோம்னா நம்ம நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறக்காக குரூப் டூ இருக்குது பார்த்தீங்களா, குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன் விட்டு நம்ம நாமெல்லாம் அதுக்கு போயிடுவோம். ஏன்னா நம்ம லைஃப் இவனுங்க லைஃப் இதில் தான் இருக்குது. ஸோ அவனுங்க இதை விட்டுருவானுங்க, இதுக்கு வந்துருவானுங்க. அப்போ நம்ம குரூப் டூலேயே வச்சு செஞ்சு விட்டோம்னா அடுத்து வந்து என்ன பண்ணுவானுங்க, குரூப் டூ கேட்டுட்டு இருப்பானுங்க. இப்போ நம்ம குரூப் டூ அப்படியே விட்டுட்டு அப்போது உடனே குரூப் ஃபோர் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் விட்டோம்னா இவனுங்க நம்ம இவனுங்க வந்து இதுக்கு வந்துருவானுங்க. ஸோ நாம் வந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு அவங்க அதுக்கு பிளான் பண்ணுவாங்க. யாரும் தயவு செஞ்சு சொல்கிறேன், அதுக்கு பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கொஸ்டின்ஸ்லாம் இவங்க எங்கேருந்து வச்சுருக்காங்கங்கிறது நமக்கு தெரியல. இந்த இந்த கொஸ்டின்ஸ்லாம் எங்கே இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியல. பாருங்கள், இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் எங்கே எங்கே எங்கேருந்து வச்சாங்கன்னு எதுவுமே புரியல. அது அந்த புவியியலில் பார்த்தீங்களா, இதெல்லாம் மிகப்பெரிய கொஸ்டின், இதுதான் மிகப்பெரிய அநீதின்னு தான் சொல்லணும். ஏன்னா புவியியலில் அட்வான்ஸ்ன்னு இருக்குது, ஓகேவா? இது வந்து அவங்க ஸ்கூல் புக்கில் நான் வந்து எடுத்து பார்த்துட்டேன், அதிலே இல்லை. நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் அதுலேயும் வரல அட்வான்ஸுங்கிறது, புரியுதா? அப்போ அவங்க அவங்க எதுலேருந்து விட்டாங்க அப்படின்னு தெரில. ஒன்றா tnpsc என்ன பண்ணணும், இந்த கொஷின்ஸ்லாம் வந்து இங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கன்னு சொல்லணும். அதுவும் சொல்ல மாட்டாங்க. அதே நமக்கு சொல்லாமல் வந்து நான் கொஷின்ஸு ஒரு ஒரு கேவலமாக எடுத்து வச்சுட்டு நம்மளை வந்து நம்மளை தான் குறை சொல்கிறாங்க, நீங்கள் ஒழுங்காக படிக்கல, நாங்கள் என்ன பண்ண முடியும், சிலபஸில் வந்து நாங்கள் இப்படி மென்ஷன் பண்ணிட்டோங்கிறாங்க. இப்போ எனக்கு ஒன்று புரியல என்னென்னா, இது வந்து சிலபஸ்ப்பா, இது சிலபஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஜிகே சிலபஸ்ஸு, இது தமிழ் சிலபஸ், ஓகேவா? இப்போ தமிழில் இப்போ பார்த்துக்கோங்க, ஜிகே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் என்ன போட்டிருக்கான், பொது அறிவு வந்து பத்தாம் வகுப்பு தரம் தானே போட்டான். அப்போ பொது அறிவு பத்தாம் வகுப்பு தரம்னா என்ன பண்ணணும், பத்தாம் வகுப்பு தரத்தை தானே கேட்கணும். ஏன் கேட்கல? சரி ரைட்டு, அதை விட்டுருவோம். அப்புறம் இது தமிழ், தமிழில் பாருங்கள், பத்தாம் வகுப்பு தரம் மதிப்பீட்டு பத்தா தமிழ் தகுதி மற்றும் ப மதிப்பீட்டு தேர்வு பத்தாம் வகுப்பு தரம் நூறு கேள்வின்னு கேட்டான் இல்லையா? அப்போ இது பத்தாம் வகுப்பு தரத்தானு கேட்டிருக்கணும். இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா, இதில் இதில் இந்த அலகு ஏழு இருக்குல்ல, இந்த அலகு ஏழில் அல அலகு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களை கொண்டு அடிப்படையாக கொண்டதுன்னு போட்டாங்க. ஏழு வரையிலான, ஓகே, வரையிலான என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன மீனிங் கொடுக்குன்னா, ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் அதான் வரையிலான. அந்த மீனிங் கூட தெரியாமல் இவங்க வந்து ஒரு சிலபஸ் ரெடி பண்ணியிருக்காங்கன்னா இது எப்பேற்பட்ட ஆளுங்க வந்து உள்ளே இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். வரையிலானா என்ன? இப்போ என்ன பண்ணணும்? ஒன்றா என்ன பண்ணணும், அலகு ஏழு மட்டும் பத்தாம் வகுப்பு தரத்தை கொண்டது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தா சரி ஏழு மட்டும்னு போட்டாங்கன்னா இந்த ஏழாவது அலகு மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் வந்து வரும்னு நமக்கு தெரியும். இதுவே அப்படி கொடுக்காம வரையிலானு என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் அப்படிங்கிற மீனிங் தானே இது கொடுக்குது. இது கூட அவங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒருவேளை இவங்களாம் படித்து தான் உள்ளே இருக்காங்களா இல்லை எப்படி தான் இருக்காங்கிறது தெரியல. புரியுதா? ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு அரசாங்க அதிகாரி எடுக்க வேண்டிய அரசாங்க அதிகாரிங்களே இப்படி இருப்பாங்கன்னு அதை நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியல. புரியுதா? அவங்க வந்து அசால்ட்டாக போய் சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து இப்போ எங்கள் சிலபஸ் தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்கிறோம், சிலபஸ் தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க, ரைட்டு தான். ஆனால் இதுக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்காங்க? ம் இது கரெக்டாக இருக்கா? எக்ஸாம்பிள்ஸ் கரெக்டாக கொடுத்தாங்களா? அதுவும் கொடுக்கல. எதையுமே ஒழுங்காக தராமல் நம்மக்கிட்ட போட்டு நம்மளை தான் டார்ச்சர் பண்ணி நம்ம அத்தனை புக்கு இத்தனை புக்கு வாங்கி படித்து யார் லைஃப் வேஸ்ட்டு? நமக்கா அவங்களுக்கா? ம் இப்படி ஒரு ஒரு சிலபஸை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண முடியா முடியாதவங்க எதுக்காக சிலபஸ் மாற்றணும்? ஃபஸ்ட்டு அதே சிலபஸ் வச்சுட்டு போக வேண்டியது தானே. ம் எதையுமே தெளிவாக தெளிவாக வைக்க ம வைக்க முடியல. இப்போ இவங்க எதுக்கு அந்த ஆஃபீஸில் வேலை செய்யணும்? எத்தனை பசங்க எத்தனை பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க, எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு. அசால்ட்டாக சொல்கிறாங்க, சார் நாங்கள் கரெக்டாக எடுத்தோம், நீங்கள் தான் படிக்கல அப்படின்னு போயிட்டே இருக்காங்க கடைசியாக. ம் இல்லையா? அது இது வந்து எவ்வளோ ஒரு கேவலம், இது வந்து ஒரு கேவலமான செயலும் கூட ஒரு அநீதின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படின்னா எத்தனை பேர் வந்து அவங்க லைஃப்பை விட்டுட்டு ம் அப்போ இப்போ வந்து ஒரு சின்ன இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு பசங்களை விட்டுருவோம், அவங்களுக்கு கஷ்டம் இருக்குந்தா ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு முப்பது வயசுல வந்து படிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள யோசிச்சு பாருங்களேன் எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குன்னு. இப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டால், ஏன்னா போன இதுலேயே ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ இதுலேயும் நம்ம போயிடுவோம் நாங்கள் எவ்வளோ நம்பிக்கையாக இருந்திருந்திருப்பாங்க. அவங்களோட லைஃப்பில் மண்ணள்ளி போட்டு போட்டுட்டு இவங்க என்ன பண்ண போகிறாங்க? ம் நான் கேட்டால் அசால்ட்டாக அந்த tnpsc ஆஃபீஸர்லாம் சொ சொல்லிட்டு நாங்கள் சிலபஸ் போய் தான் கேட்டோம்ப்பா, நீங்கள் தான் படிக்கலைன்னா ஒரு அரசாங்க அதிகாரி எடுக்கிறோம் அப்படின்னு என்ன பண்ணணும்? ஒரு மாடல் கொஷின் நீங்கள் விடலை ஒன்று, சரி நோட்ஸ் விட்டிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சிலபஸ் ரெடி ரெடி பண்ணுறதுக்கு பசங்க எங்கேருந்து படிப்பானுங்க? நோட்ஸ் விட்டிங்களா? நோட்ஸும் விடலை. அது எதையுமே தர மாட்டீங்க. சும்மா படி படினா யார் எங்கே வந்து படிப்பா? ம் மதுரையில் வந்து அவங்க வந்து இந்த போராட்டம் பண்ணுறதுக்கு எத்த யார் யார்கிட்ட பர்மிஷன் கேட்டு வாங்கி தான் பண்ண போகிறாங்க. அதுக்கு லிமிட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோதான் அப்படின்னு லிமிட் கொடுத்துருக்காங்க. அது வந்து ட லிமிட் அப்படின்னா டைமிங் கொடுத்துருக்காங்க. பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறீங்களா, ரெண்டு மணி மணிக்கு முடிச்சுட்டு போயிருங்க. இது என்ன கட்சி மீட்டிங்கா சீக்கிரம் முடிச்சுட்டு போகிறதுக்கு? ம் அவன் அவன் வேதனை அவன் அவனுக்கு தான் தெரியும் இல்லையா? என்னோடய கேள்வி என்ன தெரியுமா? இவங்க இப்போ இவங்க வந்து படிச்சுட்டு இருக்க இந்த டைமில் இவங்க உங்களுக்கு கொஷின் எடுத்த ஆள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறநூறுலாம் போயிருந்தாங்கன்னா இவங்க வந்து உள்ள அந்த ஆஃபீஸில் உட்காந்துருக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ நம்ம எடுக்கிறப்போ ஒரு மனசாட்சியோட ஒரு கொஷின் எடுக்கணுமா, எடுக்கக்கூடாதா? இது எப்படி நம்ம வந்து புவியில் அட்வான்ஸ்னு வைக்கிறோமே, பசங்க வந்து எப்படி வந்து ஆன்சர் பண்ணுவானுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரம் புக்குக்கெல்லாம் போனோம்னா நாம் வந்து இவனுங்களுக்கு வந்து மாடல் கொஷினும் விடலை, நோட்ஸும் விடலை, இவனுக்கு எந்த இதை வச்சு படிப்பானுங்க ஃபஸ்ட்டு? சரிப்பா, நீ நீ அவுட் சோர்ஸ் போ வேணான்னு சொல்ல, எல்லாத்துக்குமா போகணும். ம் எல்லாத்துக்குமா போகணும். அதை அதை நாம் கொஞ்சமாவது யோசிக்கக்கூடாதா? நாம் இந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்குறனே, இவனுக்கு எப்படி தான் ஆன்ஸ் ஆன்சர் பண்ணுவானுங்க? சரிப்பா, உனக்கு வந்து ஆள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்டுட்டு நீ பாட்டு கட் ஆஃப் எடுத்துகிட்டு போயிட்டே இரு, உன்னை யார் கேட்டாங்க? ம் யாராவது கேட்டாங்களா? எதுக்கு ஸ்கூல் புக்கில் மட்டும் வச்சுட்டு இருக்கிறீங்க, அவுட் சோர்ஸ் போக மாட்டீங்களா? எத்தனை பேர் அடிக்க கொஷின் ஆன்சர் பண்ணுறாங்க தெரியுமான்னு யாராவது கேள்வி கேட்பாங்களா? இல்லை இல்லை, ஸ்கூல் புக்கில் கேட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அதை எதுவும் பண்ண மாட்டீங்க. அப்போ அதை விட்டு போய் விட்டுட்டு நாங்கள் வந்து ஆன்சர் இதெல்லாம் கரெக்டாக தான் கேட்டோன்ட்டு சிலபஸில் எல்லோரும் ஏமாத்துற மாதிரி வந்து பத்தாவது தரேன் பத்தாவது தரேன்னு போட்டு ஏமாற்றிட்டு இப்போ வந்து போ போயிட்டாருப்பா. இது வந்து திருவள்ளுவர் தொ தொல்காப்பியர் வந்தால் கூட அவங்களாலே ஆன்சர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கொஷின்ஸ் வச்சுருக்காங்க. புரிஞ்சிச்சா? அந்த அளவுக்கு எங்கிருந்து கொஷின் வச்சுருக்காங்க. அது நம்ம நமக்கும் தெரியல, அது அவங்களுக்கே தெரியல. இது நான் பண்ணலடா, ஏஐ தான் பண்ணுச்சு, எனக்கு தெரியவே தெரியாது, இருங்க இருங்க நான் வந்து மாற்றுறேன், அந்த மாதிரி கூட இல்லை. எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து இந்த ப இதை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, என்னடா இப்படி இருக்கே அப்படின்ட்டு. இதுவே இன்னொரு காமெடி என்னென்னா, பத்திய கேட்டு வினாக்களுக்கு அஞ்சு கொஷின் அந்த மாதிரி தானே கேட்டு கேட்பேன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பாருங்களேன், ஒரு கொஷினுக்கு பத்து கேட்டு வினா கே கேட்டிருப்பாங்களா? அப்போ உங்களுக்கெல்லாம் புத்தி இருக்கா ஃபஸ்ட்டு? யோசிச்சு பாருங்கள். அது இது இந்த கொஷின்ஸ் எல்லாம் எங் எப்படி எங்கே ஒன்றும் புரியல. ஸோ அதனால் மதுரையில் வந்து அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை தயவு செஞ்சு பண்ணுங்க, சரியா? அப்போ தான் நமக்கு தமிழுக்கு, தமிழ்நாட்டில் தமிழுக்கே மரியாதை இல்லைன்னா எங்கே போகிறது? மோடிச்சிட்டு தான் போகிறதான்னு தெரியல. ம் ஸோ சரி, ஓகே, இது நம்ம அரசியல் தேவையில்லை. இது வந்து நான் நமக்கும் நாம் நமக்கு வந்து தே நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு என்னமோ தோணுது. அதை கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். RE EXAM தயவு செஞ்சு வைங்க. RE EXAM வச்சா மட்டும்தான் RE EXAM ஒரு டைம் கொடுத்து எல்லாரையும் படிக்க வைங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எல்லோரும் மதுரைக்கு கம்பல்சரி போங்க. முடிஞ்சவங்க போங்க, முடியாதவங்க சோசியல் மீடியாலேயே உங்களோட உங்களோட இதை கொடுங்க, ஆதரவு கொடுங்க. ஓகேவா? நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.